அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் வந்து இந்த 9ஆம் படத்தை படிக்கிறோம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை, அதாவது உணவில்லாமல் வாழும் கலை வந்து நாம் சில மாதமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து 30 ஆண்டுகளாக இருந்துட்டு வருது. This practice have been in the earth. This practice have been studying. The practice have been studying for the past the 30 years, for the past 30 year, for the past 30 year, the project have been studying in the Tamil Nadu. I am only the teaching the cleaning process. Now I am only the teaching process in the world or in the Tamil Nadu. Lot of people studying this project after counseling. That's all. ஆக இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. This is not a big matter. This is not a big matter. This is simple matter. This is only cleaning process. Everybody should be known to clean the everybody should be known to clean the blood and colon. Everybody should be known to clean the blood and colon. Blood means blood stream, ரத்த ஓட்டம். கொலோன்ங்கிறது பெருங்குடல். ஒவ்வொரு மனிதனும் இரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். இரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள்தூய்மை செய்த பிறகு அது எந்த நோயும் எதிர்க்கின்ற வல்லமை பெற்று தானும் அழியாமல் தன் சந்ததியும் அழியாமல் நிலைத்து வாழும் நிலைக்கு உயர்த்துகின்ற கலைதான் உணவில்லாமல் வாழும் கலை என்று பெயர். இதுதான் பரிணாமத்தில் இருக்கிற பிரச்சனை. இது கண்டுபிடிக்கப்பட்டு 32 வருஷம் 30 ஆண்டு ஆச்சு. நான் இது என் உடம்பை இப்படித்தான் நான் சுத்தப்படுத்திட்டே வந்து என் உடம்பை வந்து இலக்கி வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்த்தாவே புரியும், மூஞ்சி பார்த்தாவே தெரியும் இழைச்சிருக்கானா கொளுத்திருக்கானா உங்களுக்கு தெரியும். சொல்லிக் கொடுக்குறவன் இழைச்சிருக்கணும், கொளுத்திருக்க முடியாது. பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துறவனா இருக்கணும். பிச்சை எடுத்து வாழ முடியாது. பிச்சை எடுத்து வாழணும்னா இந்த கடவுளே தேவையில்லை, இந்த இயற்கை நமக்கு தேவையில்லை. இந்த பிரபஞ்சம் என்பது, இந்த கடவுள் என்பது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் இழிநிலையாக படைத்திருக்க முடியாது. அந்த இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் நாம் அற்புதம் செய்ய முடியும். பசிதாகம் என்பது இயற்கை சட்டத்தில் இருக்கிற ஒன்று தான். ஹங்க்ரி ஜூசஸ் அக்கர்ஸ் நேச்சுரலிம்பாங்க. Hungry juices occurs naturally. Hungry juices or digestive juices occurs naturally. But we control that hungry juices with mind power support. நாம் அந்த ஜீரண நீரை வந்து மனதின் வலிமையால் கட்டுப்படுத்தலாம். மனம் என்பது இயற்கை கட்டுப்பட்டது அல்ல. Mind is does not under the nature order. Mind is does not under the Mind is does not under the natural control. Mind does not control the mind does not control under the nature order. இயற்கைக்கு கீழ் கட்டுப்பட்டதல்ல. மனம் தனித்து இயங்கும். மனம் என்பது உயிர், இதெல்லாம் சம்மந்தப்பட்டது. அது இயற்கை கட்டுப்பட்டது அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நாம் இதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் மறுபடியும் பேசலாம். ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். ஒரு மனிதனுடைய மனநிலையை பற்றி நம்ம பேச, மனம் வந்து 5 வகைப்பட்டது. அந்த மனதை வைத்துக்கொண்டு தான் நம்ம பேசணும். Food consumption depend on the mind, but damages depend on the body. Every food damages to the body. Every food to damages to the body. First we understand the damages. Everybody should understand the food damage to the body. ஒவ்வொரு மனிதனும் உணவு உடம்பை கெடுக்கிறது புரிஞ்சுக்கணும். Food only for the mind. Food for the mind. Food for the mind. Health for the body. Food depend on the mind. Health depend on the body. அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால நம்ம இந்த உடம்பையும் மனதையும் நியூட்ரல் எப்படி பண்ணுறது? How to go to neutral. இந்த உடலுக்கு மனதுக்கான நடுநிலை என்ன? What is the neutral between mind and body? What is the neutral between mind and body? Where is the neutral? If we known the neutral, that is anything, that is possible to anything, that is possible to anything, that leads to anything, that is leads to possible, that leads to possible to make anything. That's all. சரி, அந்த மனதை பற்றி பேசுகின்ற போது மனம் 5, 3ன்னு மேற்கு நாடு சொல்லுது, ஆனால் 5ன்னு தமிழ் சொல்லுது. பதஞ்சலி அப்படி தான் சித்தம் 5ன்னு சொல்லுது. அதை சொல்லிடுறேன். சிதறுண்ட நிலை, 5 வகைப்பட்டது, புரியுதுங்களா? சிதறுண்ட நிலை, இருண்ட நிலை, குண்டு கூட்டு நிலை, ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை. இது நம்ம ஏற்கனவே இது விளக்கமாக பேசியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா, இந்த கூட்டு நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூட்டு நிலையோடு நம்ம கல்வி முடிஞ்சு போகுது. கூட்டு நிலையோட கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெறுகின்ற அளவுக்கு விழுந்து விடுகிறது. அப்போ இது வந்து ஸ்பேஸ் லைஃப்னு வருது, தெரிஞ்சு போச்சு. மனிதன் தான் அழிந்தாலும் தன் சந்ததி அழியக்கூடாது என்பதுதான் விஷயமே. இயற்கை தான் அழிந்தாலும் தன் சந்ததி அழியக்கூடாதுங்கிறது தான் இவ்வளோ சக்தியை கொடுத்துருக்குது. Nature although destroy itself, that will not let his child to destroy. Nature although destroy itself, also nature although destroy itself, but that will not let his child to destroy. தன்னை அழித்து கொண்டாலும் தன் குழந்தையை அழிக்க விடாது. அதுதான் வந்து nature order. This is nature order. Nature although destroy itself and will not let his child to destroy. இதுதான் மெசேஜ். அப்போ நாம் இந்த இயற்கையை புரிந்து கொள்ளாத சாபக்கேடு தான் நம்ம பயந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து மருந்தில் கிடையாது. மருந்தை கொடுத்து நோய் குணமாக்க முடியும். இப்போ மருந்து ஒரு உடம்பு கெட்டு போச்சுன்னா உடம்பு எப்படி கெடுன்னு கேட்டிங்கன்னா, ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போச்சுன்னா எல்லா உறுப்பும் கெட்டு போயிடும். கணையம், கல்லீரல், நுரையீரல், எல்லா உறுப்புகளுமே. இந்த என்னென்ன உறுப்பு கெட்டு போச்சுன்னா அதுக்கெல்லாம் காரணம் அந்த ரத்தமும் குடலும் உணவினால் கெட்டு போய்விட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ரத்தமும் பெருங்குடலும் உணவினால் கெட்டு போய்விட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை பேசணும்னா அது நான் வந்து 3500க்கு கிட்ட பேசிட்டேன். இந்த உடம்பை கெடுப்பதே உணவு தான் என்று புரிந்து, புதிய உணவுகள் தான் கெடுக்கும். மருந்தடிக்காத கீரைகளும் காய்கறிகளும் இன்னைக்கு கனவுலும் நினச்சி பார்க்க முடியாது. மருந்தடிக்காத மருந்துகள் மாத்திரைகள் இனிமேல் கிடையாது. அப்போ நமக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று, சுத்தமான காற்று தான். சுத்தமான தண்ணீர் குறைஞ்ச தேவைதான். சுத்தமான காற்று நோக்கி தான் நம்ம போயாகணும். இப்போ காற்று நீரும் இருந்து அதான் யூனிவர்ஸ், அதுதான் ஆரம்ப கால நிலைன்னு பேர். அதிலிருந்து தான் மனிதன் நம்ம உருவாக்கி திருப்பி நம்ம அந்த இயற்கை நோக்கி தான் போயாக வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம நாகரிகமாக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு ஆரோக்கியத்தில் பின்தங்கி போயிட்டோம். புரிஞ்சுட்டிங்களா? இப்போ ஆரோக்கியமாக நான் வாழணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஆரோக்கியத்தில் பின்தங்கியில் போயிட்டோம். விண்வெளியில போய் குடியிருக்கிற அளவுக்கு நமக்கு வசதி வந்துருச்சு. விண்வெளியில போய் குடியிருக்க முடியும், எங்கே வேணால் போய் குடியிருக்கலாம், சகல வசதியோடு குடியிருக்க முடியும், நெருப்பில் கூட வாழ முடியும். அந்த அளவுக்குலாம் கண்டுபிடிச்சிட்டாங்க.
கடுமையான வெப்பத்தில் கூட நம்ம வாழ முடியும். அந்த மாதிரிலாம் எதிர்காலத்தில் அப்படிலாம் வாழ முடியும். கடுமையான ரேடியேஷன் இருக்கிற பகுதியில் கூட வாழ முடியும். அதுக்கெல்லாம் வந்து டூம்டு காலனிஸ் இதெல்லாம் போட்டோம்னா இன்றைக்கெல்லாம் அப்படி தான் கதிர்வீச்சிலேருந்து மனிதன் தப்பித்து வாழ முடியும். அதற்கான கண்டுபிடிப்புலாம் கண்டுபிடிச்சாச்சு. விண்வெளியில் அப்படித்தான். கடுமையான கதிர்வீச்சு உள்ள இடம் தான் விண்வெளி. விண்வெளிக்கு போனாலும் நீங்கள் அந்த கதிர்வீச்சு இல்லாத அந்த வீட்டை வடிவமைக்கணும். வெறும் அங்கே காற்றும் நீர் தான் அடிப்படை. காற்றும் நீர் மற்றும் அவங்க உணவு பழக்கங்கள். காற்று நீர் இல்லாமல் விண்வெளிக்கு யாரும் போக முடியாது. அப்போ அங்கே போனதுக்கப்புறம் உணவு பழக்கத்தை பின்ப அந்த உணவு பழக்கம் என்னதுன்னா ரத்தத்துக்கு எடுத்துருது. அங்கே காற்றும் நீரும் இருக்குது, அதை வச்சு மனிதன் வாழ முடியும். அதை வச்சே உடம்பு வந்து டெவலப் ஆகிக்கும். நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்துக் கொள்கிறது, மற்றபடி காமா கதிரிலிருந்து சக்தியை எடுத்துக்கொள்கிறது. இதுதான் விஷயமே. A pure body in vital condition, body assumes the nitrogen from air. The pure body in vital condition, the body assumes the nitrogen from air to protein making அப்படிங்கிறாங்க. இதுதான் விஷயமே. ஆக ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள்தூய்மை செய்த பிறகு எந்த நோயும் எதிர்க்கின்ற வல்லமை பெற்று தானும் அழியாமல் தன் சந்ததியும் அழியாமல் நிலைக்கு உயர்த்துகின்ற உண்மையான கலை தான் இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்ற விஞ்ஞானி வெங்கடேசன் கண்டுபிடிச்ச கலை. அப்போ விஞ்ஞானி வெங்கடேசன் கண்டுபிடிச்சது தான் வரப்போகுது. சரியா? இது வந்து தமிழர்களுக்கு இன்னும் தெரியாது. இதை பற்றி நான் அடுத்தது வந்து ஒரு காணொலியை போடுறேன், சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வழிப்பட்ட நிலை ஒடுங்கிய நிலையெல்லாம் பின்னாண்ட மூணாம் நிலை என்பது கூட்டு நிலையோடு இது முடிஞ்சுக்குது. சரியா? அப்போ அந்த கூட்டு நிலை என்னங்க முன்னர்க்கா சொல்லி முடிச்சிடறேன். கொண்டு கூட்டு நிலை தன்மை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருகுகின்ற வரைக்கும் கொண்டு போய் விடுது. விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். இது கொண்டு கூட்டு நிலை நம்மை பிராணசக்தியில் வாழ்ந்து விண்வெளியில் பெருகும் வரை கொண்டு செல்லும். அடுத்த நாலாவது ஒரு வழிப்பட்ட நிலை, ஒடுங்கிய நிலை ஆகியவை பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகியவை அட்டாங்க யோகத்தின் பின்னான்கு நிலைகளுடன் தொடர்புடையவை. அதனால் அதை நாம் இந்த புத்தகத்தில் ஆராய வேண்டாம். எல்லா மனித சமுதாயங்களும் ஒப்புக்கொள்ள வேண்டிய மனிதன் மிருகம் போலல்லாமல் பெருகி வாழ வேண்டும் என்று கொள்கையை முன் நிறுத்தி இந்த புத்தகத்தை நான் எழுதுகிறேன். இளம் என்று அசைய இருப்பதைக்கானின் நிலம் என்னும் நல்லால் நகும். மேற்படி குறளில் வள்ளுவர் மற்ற கோள்களில் உள்ள நிலங்களை குறிப்பிடுகின்றாரோ என்று நான் நினைத்ததுண்டு. இந்த அர்த்தத்தை நான் வாசகர் தீர்ப்புக்கு விட்டுவிடுகிறேன். மீண்டும் அடுத்த பகுதி.